நம்மோடு ஒவ்வொரு நாளும் பேசுகிற கிறிஸ்து இயேசுவின் இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றாள். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அந்த ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இங்கு இந்த சமாரிய ஸ்திரீயோடு கூட இயேசு சம்பாஷித்த அந்த காரியங்களை நாம தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஸ்திரீ இயேசுவை பார்த்து சொல்றா, மேசியான்னு ஒருத்தர் வரப்போறாருன்னு எனக்கு தெரியும், அவரு வரும்போது இந்த காரியத்தை எல்லாத்தையும் விளக்கமா சொல்வார். ஏன்னா எதை குறித்து இயேசு அவள்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னா, ஜீவ தண்ணீரை குறிச்சும் ஆவியோடு உண்மையோடு எப்படி ஆண்டவரை ஆராதிக்கணும் இதெல்லாமே பத்தி பேசின உடனே அவள் உடனே மேசியாவை குறித்து இங்கு அவ கனெக்ட் பண்றா. அப்போ அவளுடைய இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மேசியாவினுடைய வருகை குறித்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த ஸ்திரீக்குள்ளாக இருந்துச்சு. அது மாத்திரமல்ல, அந்த மேசியா வந்தா எல்லாவற்றையும் தெளிவாய் தெளிவான ஆவிக்குரிய சத்தியங்களை காரியங்களை வெளிப்படுத்துவார், சொல்லுவார் என்பதையும் அவள் அறிந்திருந்தாள். பாருங்க, இந்த சமாரியாவுல அநேகர்கள் ஆஹ் யூதர்களை போல அவர்கள் நியாயப்பிரமாணத்தை கை கை கொள்ளுவதிலும் இதிலும் அவங்க வந்து அந்த அளவுக்கு முழுமையா இல்லை. அதனாலதான் யூதர்கள் அவங்களோட ஒட்டலை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சமாரியா ஸ்திரீ அவள் வாழ்க்கையில பாவம் நிறைந்தவளா இருந்தாலும் அவளுடைய உள்ளான ஒரு எண்ணம் எண்ணம் உள்ளான மனதுல மேசியாவை குறித்த ஒரு வாஞ்சை இருந்தது. அது மாத்திரமல்ல, உண்மையான சத்தியங்களை குறித்த வாஞ்சை இருந்தது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து அவளை தேடி போனார் என்பது எவ்வளவு நம்மளுக்கு தெளிவா தெரிகிறது பார்த்தீங்களா? இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வாஞ்சையும் தாகமும் நம்மளுக்கு கொஞ்சம் கிறிஸ்துவை குறித்த தாகம் வாஞ்சை இருக்குமானால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அல்ல, நிச்சயமாக நம்மை தேடி ஆண்டவர் வருகிற தேவனாக இருக்கிறார். இப்போ அந்த காலகட்டத்துல இயேசு நேரா வந்து முகமுகமாய் பேசினார். இப்ப இப்போ இப்போ கிறிஸ்துவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறவர். எங்க யார்கிட்ட கொண்டு போனா எப்படி நம்ம சத்தியங்களை அறிய முடியும், ஆழமாய் அறிய முடியும், கிறிஸ்துவை நாம அறிய முடியும் என்று ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் உள்ள தாகமும் வாஞ்சையும் நமக்கு இருக்குமானால் அப்படின்றத இந்த வார்த்தையிலேருந்து நம்ம தெரிந்து கொள்ளுகிற. உடனே இயேசு சொல்றாரு, நீ பேசிட்டு இருக்கியே நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவள் என்ன செய்கிறாள்? அத்தருணத்துல ஓடி போய் தன்னுடைய குடத்தை வைத்து விட்டு ஊருக்கு ஓடுகிறாள். இப்போ ஊருக்கு ஓடி போய் இவர் தான் மேசியா, இவர் தான் மேசியாவோ, இவர் தான் கிறிஸ்துதானோன்னு நீங்க வந்து பாருங்க, நான் சொன்னது எல்லாவற்றையும் நான் என் வாழ்க்கையில இருக்கிறதெல்லாம் அவள் அவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி அவள் ஓடி போய் அறிவிக்கிறார். இதுல சில காரியங்களை நாம கற்றுக்கொள்ளுகிறோம். என்ன அப்படின்னா, இயேசு அவளுடைய காரியங்களெல்லாம் அவர் வெளிப்படுத்தினார். ஒரு தீர்க்கதரிசியாக இருந்ததுனால எப்படியாவது அவளுடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்பதில் இயேசு கவனமாக இருந்தார். அது மாத்திரமல்ல பாருங்க, இந்த சீஷர்கள் ஆஹ் சீஷர்கள் இருபத்தி ஏழாம் வசனத்துல அவங்க அங்க போஜனம் வாங்கிட்டு வந்து சீஷர்கள் பார்க்குறாங்க, என்ன இவர் ஒரு ஸ்திரீயோட பேசுறாரு, ஆச்சரியப்படுறாங்க. ஏன் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க பார்த்தீங்கன்னா, முதலாவது அவர் பேசுறது சமாரிய ஸ்திரீ, அதுல அது இல்லாம அது ஒரு பெண், அவள் ஒரு பெண்ணாக இருந்தாள், அவள் ஒரு விபச் வேசித்தனம் பண்ணுகிற ஒரு பெண்ணாக இருந்தாள். ஸோ இது இது எல்லாமே வந்து ஒரு எதிர்க்கு மாறாக இருக்கிறது. ஆனால் இவளோடு போய் இயேசு பேசி கொண்டு இருக்கிறாரே என்று அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஆனாலும் ஒருத்தருக்கு துணிச்சல் இல்லை கேட்கறதுக்கு, ஏன் அப்படின்றத கேட்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் மேல் அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவர் எதை செய்தாலும் சரியாக அவர் செய்வார். இயேசுவும் பிதாவுடைய திட்டத்தின்படி அவர் சரியாக ஜீவித்ததுனால அவரை கேள்வி கேட்க முடியவில்லை. இந்த ஸ்திரீ பாருங்க, இருபத்தி எட்டாம் வசனத்துல குடத்தை வைத்து விட்டு ஊருக்குள்ள போய் ஜனங்களை நோக்கி சொல்றா. அவள் குடத்தை எடுத்து கொண்டு வந்தது இந்த சரீரத்துக்குரிய தண்ணியை எடுத்துட்டு போகிறதுக்காக. ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாடு அவளுக்கு கிடைத்த உடனே அவள் என்ன செய்கிறாள்? எடுத்துட்டு வந்த குடத்தை அப்படியே போட்டுட்டு ஊருக்குள்ள ஓடுகிறாள். ஏன்னா அங்க பூமிக்குரிய ஒரு தண்ணீரை தேடி வந்தவள் மேன்மையான ஒரு ஜீவ தண்ணீரை அவள் கண்டுபிடித்து விட்டாள். அவர் கண்கள் திறக்கப்பட்டது. அவள் கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படும்படியாக, அவள் கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை சொல்லும்படியாக அவள் ஓடினாள்னு நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை சந்தித்ததுக்கு அப்புறம் அவளுடைய எண்ணங்கள் மாறியது. அவருடைய எந்த இடத்துல அவள் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்னாலும் அதுக்கு தான் அவர் அவ மத்தியானம் யாரும் வராத சமயத்துல அவள் வந்தா. ஆனா இப்போ கிறிஸ்துவை பார்த்தவுடன், சந்தித்தவுடன், கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டவுடன் அவளோட வெக்கம் எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, எல்லாம் பறந்து போயிடுச்சு. அவளுக்குள்ளாக ஒரு புதிய நம்பிக்கை, மேசியாவை பார்த்த ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில பிடிப்பு அவளுடைய வாழ்க்கையே மாற்றினது. குறையெல்லாம் அங்க நிறைவாக மாறின போது அவளுடைய வாழ்க்கையில புதிய ஒரு வாழ்க்கை திருப்பத்தை அவள் கண்டுபிடித்தாள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த வார்த்தையின்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாய் அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த சமாரியா ஸ்திரீயோட வாழ்க்கையில நடந்தது போல நாங்களும் அப்பா எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவரே எங்களோட உள்ளம் உம்மை வாஞ்சிக்கணும். எங்கள் உள்ளம் ஆண்டவரே உள்ளம் உண்மையான சத்தியத்தை வாஞ்சிக்கணும். கர்த்தராகிய கிறிஸ்துவை தேடுகிற ஆவல் வாஞ்சை எங்களுக்குள்ளாக காணப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருந்த சமாரிய ஸ்திரீயை நீர் ஆண்டவர் அவளோடு கூட பேசி அவளுடைய வாழ்க்கையில் உள்ள குறைவை கர்த்தர் நீர் நிறைவாக்கி நீர் மேலான காரியங்களை கண்டறிய நீர் அவளுடைய தாகத்தை உணர்ந்து ராஜா நீ ஜீவ தண்ணீரோட வாழ்க்கையில கொடுத்தீரே. அப்படி ஆண்டவர் எங்களோட வாழ்க்கையில அப்படிப்பட்ட தாகத்தை கர்த்தர் தாங்க. இந்த சமாரிய ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டு ஊர்ல போய் சுவிசேஷத்தை சொல்லுகிறாள். அதே போல எங்களுக்கும் நல்ல ஆண்டவரே செய்தியை அறிவிக்கத்தக்கதான தைரியத்தையும் கிருபையும் கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்த வேணுமாய் உம்முடைய அன்பின் கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.